வழக்கு. எழுத்திலும் பேச்சிலும் சொற்களைப் பயன்படுத்தும் முறை வழக்கு எனப்படும். நம் முன்னோர் எந்தெந்தச் சொற்களை என்னென்ன பொருளில் பயன்படுத்துகிறார்களோ அச்சொற்களை அவ்வாறே பயன்படுத்துவதை வழக்கு என்பர். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என வழக்கு இருவகைப்படும். இயல்பு வழக்கு. ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பாகச் சொற்களால் குறிப்பிடப்படுவது இயல்பு வழக்கு ஆகும். இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். இலக்கணமுடையது, இலக்கணப் போலி, மருவு. இலக்கணமுடையது. நிலம், மரம், வான், எழுது ஆகிய சொற்களை நோக்குங்கள். இவை தமக்குரிய பொருளை எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாகத் தருகின்றன. இவ்வாறு இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொற்கள் இலக்கணமுடையது ஆகும். இலக்கணப் போலி. இல்லத்தின் முன் பகுதியை இல்முன் எனக் குறிக்க வேண்டும். ஆனால் அதனை நம் முன்னோர் முன்றில் என மாற்றி வழங்கினர். கிளையின் நுனியைக் கிளைநுனி எனக் கூறாமல் நுனிக்கிளை எனக் குறிப்பிடுகிறோம். இவ்வாறு இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கணமுடையவை போலவே ஏற்றுக் கொள்ளப்படும் சொற்களே இலக்கணப் போலி எனப்படும். இலக்கணப் போலி என்பது பெரும்பாலும் சொற்களின் முன் பின் பகுதிகள் இடம் மாறி வருவதையே குறிக்கும். எனவே இலக்கணப் போலியை முன்பின்னாகத் தொக்கப் போலி எனவும் குறிப்பிடுவர். எடுத்துக்காட்டு: புறநகர், கால்வாய், தசை, கடைக்கண். தெரிந்து தெளிவோம். வாயில் வாசல். இல்லத்துக்குள் நுழையும் வழி இல்வாய் இல்லத்தின் வாய் எனக் குறிப்பிடப்பட வேண்டும். ஆனால் அதனை வாயில் என வழங்குகிறோம். இது இலக்கணப் போலியாகும். வாயில் என்னும் சொல்லைப் பேச்சு வழக்கில் வாசல் என வழங்குகிறோம். இது மருவு ஆகும். மருவு. நாம் எல்லாச் சொற்களையும் எல்லா இடங்களிலும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவது இல்லை. தஞ்சாவூர் என்னும் பெயரைத் தஞ்சை என்றும், திருநெல்வேலி என்னும் பெயரை நெல்லை எனவும் வழங்குகிறோம். இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்களே மருவு எனப்படும். எடுத்துக்காட்டு: கோவை, குடந்தை, எந்தை, பொது, சோணாடு. தகுதி வழக்கு. ஏதேனும் ஒரு காரணத்தினால் பிறரிடம் சொல்லத் தகுதியற்ற சொற்களைத் தகுதியான வேறு சொற்களால் குறிப்பிடுவது தகுதி வழக்கு ஆகும்.
தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். இடக்கரடக்கல், மங்கலம், குமுகுக் குறி. இடக்கரடக்கல். பிறரிடம் வெளிப்படையாகச் சொல்லத் தகாத சொற்களைத் தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது இடக்கரடக்கல் ஆகும். எடுத்துக்காட்டு: கால் கழுவி வந்தான். குழந்தை வெளியே போய்விட்டது. ஒன்றுக்குப் போய் வந்தேன். மங்கலம். செத்தார் என்பதை மங்கலமில்லாத சொல் என நம் முன்னோர் கருதினர். எனவே செத்தார் எனக் குறிப்பிடாமல் துஞ்சினார் எனக் குறிப்பிட்டனர். நாம் இக்காலத்தில் இயற்கை எய்தினார் என்று குறிப்பிடுகிறோம். இவ்வாறு மங்கலமில்லாத சொற்களை மங்கலமான வேறு சொற்களால் குறிப்பிடுவதை மங்கலம் என்பர். எடுத்துக்காட்டு: ஓலை திருமுகம். கருப்பாடு வெள்ளாடு. விளக்கை அணை. விளக்கைக் குளிரவை. சுடுகாடு நன்காடு. குமுகுக் குறி. பலர் கூடியிருக்கும் இடத்தில் சிலர் மட்டும் தமக்குள் சில செய்திகளைப் பகிர்ந்து கொள்ள விரும்பினால் மற்றவர்கள் புரிந்து கொள்ள இயலாத வகையில் சொற்களைப் பயன்படுத்துவர். இவ்வாறு ஒரு குழுவினார் ஒரு பொருள் அல்லது செயலைக் குறிக்கத் தமக்குள் பயன்படுத்திக் கொள்ளும் சொற்கள் குழுவுக்குறி எனப்படும். எடுத்துக்காட்டு: பொன்னைப் பறி எனல் பொற்கொல்லர் பயன்படுத்துவது. ஆடைகளைக் காரை எனல் யானைப்பாகர் பயன்படுத்துவது. தெரிந்து தெளிவோம். இப்படியும் கூறலாம். இடக்கரடக்கல், மங்கலம், குழுவுக்குறி மூன்றும் ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லைப் பயன்படுத்தும் முறைகளாகும். நாகரிகம் கருதி மறைமுகமாகக் குறிப்பிடுதல் இடக்கரடக்கல். மங்கலமற்ற சொற்களை மாற்றி மங்கலச் சொற்களால் குறிப்பிடுதல் மங்கலம். பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல் குழுவுக்குறி. போலி. அறம் செய்ய விரும்பு. இஃது ஔவையார் வாக்கு. அறன் வலியுறுத்தல் என்பது திருக்குறள் அதிகாரங்களுள் ஒன்று. இத்தொடர்களில் அறம், அறன் ஆகிய சொற்களில் ஓர் எழுத்து மாறியுள்ளது. ஆனால் பொருள் மாறுபடவில்லை. இவ்வாறு சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஓர் எழுத்திற்குப் பதிலாக வேறு ஓர் எழுத்து இடம் பெற்று அதே பொருள் தருவது போலி எனப்படும். போலி என்னும் சொல் போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது. போலி மூன்று வகைப்படும். முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. முதற்போலி. பசல் பைசல். மஞ்சு மைஞ்சு. மயல் மையல்.
ஆகிய சொற்களில் முதல் எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை. இவ்வாறு சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்துக்குப் பதிலாக வேறு ஓர் எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது முதற்போலியாகும். இடைப்போலி. அமச்சு அமைச்சு, இளைஞ்சி இலைஞ்சி, அரையர் அரையர் ஆகிய சொற்களில் இடையிலுள்ள எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை. இவ்வாறு சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்துக்குப் பதிலாக வேறு ஓர் எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது இடைப்போலியாகும். கடைப்போலி. அகம் அகன், நிலம் நிலன், முகம் முகன், பந்தல் பந்தர், சாம்பல் சாம்பர் ஆகிய சொற்களில் இறுதியில் உள்ள எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை. இவ்வாறு சொல்லின் இறுதியில் இருக்க வேண்டிய எழுத்துக்குப் பதிலாக வேறு ஓர் எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது. அஃறிணைப் பெயர்களின் இறுதியில் நிற்கும் மகர எழுத்துக்குப் பதிலாக னகரம் கடைப்போலியாக வரும். லகர எழுத்துக்குப் பதிலாக ரகரம் கடைப்போலியாக வரும். முற்றுப்போலி. மூவகைப் போலிகள் மட்டுமன்றி வேறு ஒரு வகைப் போலியும் உண்டு. ஐந்து, அஞ்சு இச்சொற்களை நோக்குங்கள். இதில் அஞ்சு என்னும் சொல் ஐந்து என்னும் சொல்லின் போலி வடிவமாகும். அஞ்சு என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டு இருந்தாலும் அஃது ஐந்து என்னும் பொருளையே தருகிறது. இவ்வாறு ஒரு சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்குப் பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருப்பது முற்றுப்போலி எனப்படும். பந்தர் கடைப்போலி. மைஞ்சு முதற்போலி. அஞ்சு முற்றுப்போலி. அரையர் இடைப்போலி. கலைச்சொல் அறிவோம். கதைப்பாடல் பாலட், துணிவு கரேஜ், தியாகம் சாக்ரிஃபைஸ், அரசியல் மேதை பொலிட்டிகல் ஜீனியஸ், பேச்சாற்றல் எலொக்யூஷன், ஒற்றுமை யூனிட்டி, முழக்கம் ஸ்லோகன், சமத்துவம் ஈக்குவாலிட்டி.